ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து என்னென்ன அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி முதல்ல வந்து நம்ம பட்டை அவரை தாங்க. இந்த அவரை வந்து நிறைய இன்றைக்கி காய் இருக்குது, அறுத்துக்கலாம் வாங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் நல்லா கொழு கொழுன்னு தழைஞ்சு இன்றைக்கி எவ்வளோ அவரைக்காய் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த அவரைக்காய் வந்து நிறைய வகை இருக்குங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டை பட்டையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாட்டு செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெள்ளாட்டு கொம்பு அவரைன்னு சொல்கிறதுங்க. அது வந்து நல்லா கருப்பாக நீளமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேயே பச்சைக்காய் இருக்கும், நீலக்காய் இருக்கும். இந்த மாதிரி நிறைய அவரைகள் வந்து நிறைய வகை இப்போ வந்துருச்சுங்க. நம்ம பழைய செடியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியெல்லாம் காஞ்சதாக இருந்துச்சு, பிஞ்செல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ வந்து மழைக்கு அப்புறம் நல்லா தழைஞ்சு காய் வந்து நல்லா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குங்க. இன்றைக்கி எவ்வளோ காய் இருக்குதுன்னு பாருங்கள். இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம அந்த லாங் பீன்ஸ் பச்சை அவரை இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து நல்லா அந்த கொடி படுறதுக்காக ஓரத்தில் நட்டு வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இதெல்லாம் செடி வந்து சின்ன சின்னதாக தான் வரும். கொஞ்சம் கொடியாக நட்டு வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக அந்த காராமணி பார்த்திங்கன்னா அது பைத்தங்காயின்னு சொல்லுவோம், அது நிறைய காய் இருக்குது. அது எல்லாமே இப்போ காய் வந்து பிஞ்சும் பூவாக இருக்குதுங்க. நம்ம இன்றைக்கி என்னென்ன வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்னு சொல்லி அறுவடை செஞ்சுக்கலாம் பாருங்கள். இது வந்து நல்லா பட்டை பட்டையே இது வந்து சீக்கிரமாக முத்தி போகாதுங்க. ஓரளவுக்கு ஒரு வாரத்து வரைக்கும் தாங்கும், நம்ம அறுவடை செய்ய வரைக்கும் தாங்குங்க. இந்த மாதிரி வரப்போகிறங்கள பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நட்டு விடும்போது இது சின்ன சின்ன செடியிலேயே நம்மளுக்கு காய் வந்து அவ்வளோ தருது பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக நல்லா பார்க்குறக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அந்த பைத்தங்காய்ங்க, காராமணின்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா நீள நீளமாக நிறைய காய் பிடிச்சிருக்கு. செடியை வந்து நிறைய புழு தாக்கி இருக்குதுங்க. ஆனால் இப்போ வந்து நல்ல இலை வந்து கொழுந்து வந்து நல்லா தளிர் விட்டு இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து நிறைய பிடிச்சிருக்கு. அதுலேயும் கொஞ்சம் அறுவடை செஞ்சுக்கலாம். இந்த காய் வந்து பொரியலுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இது யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து செடியெல்லாம் அறுவடை செஞ்சுருக்கீங்கன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வீட்டுக்கு நம்ம தேவையான எல்லா காய்கறியுமே நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு பீக்கனுங்க. இந்த பீக்கன் பார்த்திங்கன்னா முதல்ல நல்லா செடி வந்து ஆரம்பத்தில் நல்லா நீள நீளமாக காய்ச்சுதுங்க. இப்போ வந்து செடி வந்து நல்லா முத்திருச்சு, 2 3 4 மாதத்து செடி ஆயிடுச்சுங்க. அதனால சின்ன சின்ன காயாக தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் அறுவடை செஞ்சுக்கலாம். புடலங்காயும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இன்றைக்கி புடலங்காய் வந்து அறுவடை செய்யலைங்க, பீக்கங்காய் மட்டும் அறுவடை செஞ்சுக்கலாம். அது மறுபடியும் அறுவடை செஞ்சுக்கலாம் விட்டாச்சு. சொரக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஞ்சு காயாக அறுவடை செஞ்சு குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப பெருசாச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. அது வந்து பிஞ்சு காயில் வந்து இதில் ஒன்று அறுவடை செஞ்சுக்கலாங்க. சொரக்காய், புடலங்காய், பீக்கங்காய் இந்த நாட்டு காய்கள் வந்து நம்ம உபயோகப்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு வந்து நீர்ச்சத்து நிறைய கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு அறுவடை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் பழுப்பு மிளகாய் இருந்து அறுவடை செஞ்சுக்கிறேங்க. இந்த தக்காளி செடி பாருங்கள், ரொம்ப நாளாக காய்ச்சி முடிச்சு கடைசி அறுவடைங்க. இது பாருங்கள், எல்லாமே செடி வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி இதோட கடைசி அறுவடை கொடுத்துட்டு அந்த செடி வந்து காய ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோதான் இந்த செடி. இனி இதுக்கு இதில் வந்து எந்த காயும் இல்லைங்க. இருந்த மொத்த காயை அறுவடை செஞ்சுக்கிட்டேன். இது ரொம்ப நாளாக காய்ச்சிட்டு இருந்துச்சுங்க. இன்றைக்கி மொத்தமாக எல்லா காயும் கொடுத்துட்டு இந்த செடி வந்து காஞ்சிருச்சு. நம்ம இனி வேறு செடி தான் நட்டு வைக்கணுங்க. இது வந்து தக்காளி செடியும் ஒரு 5-6 காய் இருந்து அது ஒரு அறுவடை செஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி மொத்த காய் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எல்லா காயும் இன்றைக்கி அறுவடை செஞ்சாச்சு. வீட்டுக்கு சூப்பராக தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லா அறுவடை செஞ்சாச்சு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.